அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்கள் திருமாவளவனை வச்சு பொல பொலன்னு பொளந்து விட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். திருமாவளவனோட போலி நாடகத்தை அம்பலப்படுத்தி விட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ எல்லாம் இணையத்தில் என்ன வீடியோ பரவிட்டு இருக்கு அப்படின்னா இந்த வீடியோ தான் பரவிட்டு இருக்கு பாருங்க. ஊரடங்கு சாமத்தில் நான் அப்படின்னு சொல்லி இப்போ திமுக இருந்து இவர் வந்து வெளியே போக போகிறார். விசிகா கட்சி வந்து வெளியே போக போகிறாங்க. அடுத்த தேர்தலில் வந்து அதிமுக கூட்டணி போக போகிறாங்க. அதனால என்ன அப்படின்னா திருமாவளவன் வந்து ஒரு போலியாக நாடகம் வந்து போடுறாரு அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது. அதாவது இப்போ சீமானை எப்படி இதுக்குள்ளே உள்ளே வர்றாரு அப்படின்னு சொல்லி பாருங்கள். அதாவது திருமாவளவன் வந்து பிறந்தநாள் அப்படின்னு சொல்லி ஒரு மேடையை வந்து போட்டு ஆனால் சீமான் அவர்களை வந்து ரொம்ப கொச்சையாக ரொம்ப ஆபாசமாக வந்து சீமான் அவர்கள் வந்து பிஜேபியோட பேசுகிற சீமான் அவர்கள் நவீன கோமாளி அப்படிலாம் பேச விட்டு ஆர்கசம் அடைஞ்சார்ல ஒருத்தர், ஐயோ ஐயோ நல்லா பேசுமா நல்லா பேசுமான்னு சொல்லி திருமாவளவன் ஆர்கசம் அடைஞ்சார்ல. அதாங்க அந்த சுய இன்பம் வந்து கண்டார் இல்லையா, அந்த திருமாவளவனை வந்து சீமான் அவர்கள் வந்து பேசாமல் தவிர்த்துக்கிட்டே போனார். நம்ம அண்ணன் நம்ம அண்ணன் நம்ம அண்ணன் விமர்சனம் பண்ண அப்படின்னா நீ கட்சியிலே இருக்க மாட்டே, கட்சி விட்டு தூக்கி எறிஞ்சிருவேன் அப்படி இப்படிலாம் பேசினார். இப்போ அதே சீமான் அவர்கள் வந்து திருமாவளவனை காரி துப்பி போல போல போலன்னு பொழந்து விட்டாருங்க. அதாவது அக்டோபர் 2ஆம் தேதி இருக்கு இல்லையா, காந்தி ஜெயந்தி அன்னைக்கே வந்து நாங்கள் வந்து மது ஒழிப்பு மாநாடு வந்து நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் வந்து சொல்ல உடனே திரும்ப வந்து அடுத்து அதிமுக வந்து கலந்துக்கலாம், விஜய் வந்து கலந்துக்கலாம், ஜனநாயக சக்திகளை வந்து கலந்துக்கலாம். ஆனால் வந்து சாதியை வந்து வச்சு அரசியல் பண்ணுறவங்களும் மதத்தை வச்சு அரசியல் பண்ணுறவங்க மட்டும் கலந்துக்கூடாது, மற்ற எல்லாம் கலந்துக்கலாம். ஏன் திமுக கூட்டணியில் இருக்கும் கூட கலந்துக்கலாம். நாங்கள் வந்து மது ஒழிக்க முடிவு பண்ணிட்டோம், மதுவை நாங்கள் வந்து ஒழிச்சே தீருவோம். ஐயோஹோ மதுனால வந்து மக்கள் பாதிக்கப்படுறாங்க. கள்ளக்குறிச்சி திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் வந்து 60 பேர் இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி கள்ளக்குறிச்சியில் அந்த இஷ்யூக்கு வந்து 10 லட்ச ரூபா கொடுத்தது தப்புன்னு சொல்லி ஆனால் சீமான் பேசி கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆகி போச்சு. அந்த சம்பவம் முடிஞ்சு போச்சு. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாருன்னா திருமாவளவர்கள் வந்து 10 லட்சம் கொடுத்தது தவறுன்னு சொல்லி இன்னைக்கு பேசியிருக்கார். என்னையா அது மானசனுக்கு ஏதாவது பைத்தியமாக இருந்தானா இல்லை எதுவும் மண்டையிலேருந்து பிறழ்வு ஏற்பட்டிருந்ததா? சம்பவம் நடக்கும்போது விட்டு சம்பவம் நடந்து ஒரு மாதம் 2 மாதம் கழிச்சுக்கிட்டு 10 லட்சம் கொடுத்து தப்புங்கிறாரே அப்படிங்கிற அளவுக்கு வந்து பேசியிருக்காரு. அப்போ அக்டோபர் 2ஆம் தேதி நாங்கள் வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்த போகிறோம், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயக சக்தியெல்லாம் வந்து வரணும், அதிமுக வந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். அப்போ நம்மளாம் என்ன கேள்வி வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா, ஏன் நீ திமுக கூட்டணியில் தானே இருக்கிற, நீ ஓட்டு போட்டால் தான் திமுக வந்து ஆட்சியில் வந்து உட்காந்துருக்குது, அப்போ திமுக நீ வந்து கோரிக்கை வை, திமுக அரசுன்றதா நீ வந்து கூட்டணியில் இருக்கனால இந்த மாதிரி கடையை மூடுங்கன்னு சொல்லி கோரிக்கை வையின்னா அங்கே கோரிக்கை வைக்க மாட்டாராம். அங்கே வந்து என்ன மாதிரி உருட்டார் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து 50,000 கோடி சம்பாதிக்கிறீங்க வருஷத்துக்கு, அதை 40,000 கோடியாக குறைங்க, அப்புறம் வந்து 30,000 கோடியாக குறைங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உருட்டிட்டு இருக்கு. அதை நேராக பார்த்து ஸ்டாலின்ட்ட சொல்லாமல் இங்கே வந்து பத்திரிகையாளர் அந்த சந்திப்பில் வந்து உட்காந்து உருட்டிட்டு இருக்காரு. அதனால் நாங்கள் வந்து மது ஒழிக்காமல் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி இவ்வளோ தூரம் ஒரு பிளான் பண்ணி அப்படியே அப்படியே தன்னை போராளி மாதிரி மது ஒழிப்புக்குன்னா திருமாதான்டா, திருமாதான் மது ஒழிப்புக்கு போறான்னா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து பார்த்தா பில்டப் பண்ணிருந்தாரு. சீமானார் வந்து டோட்டலாக போட்டு வந்து உடச்சிட்டாரு. ஐயோ மானங்கட்ட கூட்டணி வச்சுக்கிட்டு நீ எல்லாம் வந்து மது ஒழிப்பு பற்றி பேசலாமா? இதே வார்த்தையை தான் பயன்படுத்தலை, மானங்கட்ட கூட்டணி பயன்படுத்தலை. ஆனால் அவரை வந்து அப்படி தான் பேசுகிறார். நீ திமுக 2021 கூட்டணி வச்சியே, கூட்டணி வைக்கும்போது மது நீங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தோடனே ஒழிப்பான்னு சொல்லி நீ கோரிக்கை வச்சியா?
அதை வந்து வலியுறுத்தினியா, வலியுறுத்திட்டு தான் நீ கூட்டணி வச்சியா அப்படின்னு சொல்லி சரியான கேள்வி. டோட்டல் ஆஃப் இப்போ இந்த 1 இயர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சுற்றிட்டு இருக்கார்ல 1 இயர்ஸ்ன்னு சொல்லி, அவர் வந்து சீமான் அவர்கள் வந்து இதை பற்றி பேசவெல்லாம் என்ன தகுதி இருக்குது, மது ஒழிப்பு பற்றியெல்லாம் பேச என்ன தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் பாலை போட, அவர் பாலை போட்டு அப்படியே திருப்பி வந்து பொலார்னு விட்டார் பாரு சீமானா. ஏன்டா டேய் நீ கூட்டத்தில் இருந்துக்கிட்டு மது ஒழிப்பு மாநாடு நடத்துறதுக்கு உனக்கு என்ன அதிபதி இருக்குது, நீ வந்து கூட்டணி வைக்கும் போது இந்த மாதிரி மது ஆட்சிக்கு வந்தோடனே மது ஒழிப்பு வந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கூட்டணி வச்சியா? கிடையாதுல்ல. அப்போ மட்டும் எனக்கு வந்து 6 சீட்டு கொடு, 4 சீட்டு கொடு, எனக்கு ஒரு சீட்டு கொடு அப்படின்னு சொல்லி தானே நீ வந்து நாக்க போட தொங்க போட்டு நின்ன. அப்போ மக்கள் நல நீ இல்லை, இப்போ நீ நாடகம் தானே போகிற அப்படின்னு சொல்லி ஆனால் சீமான் அவர்கள் வச்சு பொல பொலன்னு பொழந்துட்டாரு. அதாவது டாஸ்மார்க் விற்பனை குறைஞ்சிருச்சுன்னு அப்படிங்களேன், அது சீமானை சொல்கிற டாஸ்மார்க் விற்பனை குறைஞ்சிருச்சுன்னா ஒரு மாநாடு ஒரு கூட்டம் வந்து நடத்தி ஏன் வந்து குறைஞ்சிச்சு, எப்படி வந்து குறைய விடலாம், நல்லா விற்கணும் அப்படின்னு சொல்லி சஸ்பெண்ட், நல்லா விற்கணும், விற்காத ஊழியர்களை சஸ்பெண்ட் பண்ணுற திமுக அரசு அவங்களோட கூட்டணி வச்சுக்கிட்டு நீங்கள் வெக்கமே இல்லாமல், வானமே இல்லாமல், சூடு இல்லாமல், சொரணை இல்லாமல் சோத்துல உப்பு போட்டு தான் திங்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நீ எல்லாம் வந்து மது ஒழிப்பு பற்றி பேசலாமா அப்படின்னு சொல்லி சரியான ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காரு. திருமாவளவன் யாருடன் கூட்டம் இருந்து கொண்டு மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறார் அப்படின்னு சொல்லி சரியான ஒரு இது வந்து பேசிட்டாரு. திருமாவளவனாலே நம்மளுக்கு தெரியலையே, அவர் வந்து ஒரு போலியானவருங்க, அவரை வந்து விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நம்மெல்லாம் வந்து அடக்கி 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 வாசிக்கிட்டு இருந்தோம். அண்ணன் சீமான் அவர்களை ஒரு மேடை போட்டு அவ்வளோ தூரம் கேவலமாக பேசினதுக்கு அப்புறமும் நாம் தமிழர் கட்சியை வந்து ஓம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லி வண்டியை சொன்னதுக்கப்புறமும் நாம் தமிழர் கட்சியை வந்து கற்பழிப்பு கட்சி அப்படிங்கிற மாதிரி வந்து இதெல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தார் இந்த வன்னியரசு. அதுக்கப்புறம் நான் பேசாமல் இருந்தோன்னா அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தடுத்துட்டு இருந்தார். ஆனால் இதுக்கு மேலே சீமானே போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து விட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் பற்றி நீ பேசலாமாயா அப்படின்னு சொல்லி கார் துப்பியிருக்காரு. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.